அனைவருக்கும் வணக்கம். ஓம் சக்தி. இன்றைக்கு நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தா மித மிதுன ராசியை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். மிதுனராசி எப்படிப்பட்டவர்கள், அவர்களின் குணநலங்கள் எவ்வாறு இருக்கும், அவர்கள் வேலைகள் எவ்வாறு இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். சரி, பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி இந்த பதிவை பார்க்குறவங்க உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்புறம் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து வாங்க பார்க்கலாம். இந்த மிதுன ராசியில் பிறந்தவர்கள் எப்போதும் என்ன செய்வாங்க, ஒரு இறை சிந்தனையில் தான் இருப்பாங்க. அப்படின்னா தெய்வ நம்பிக்கையில் மிக கடவுளை அதிகமாக நேசிக்கிறவங்க இந்த மிதுன ராசிக்காரங்க. அப்படின்னா என்னன்னா, எந்த ஒரு செயல் செஞ்சாலும் இறைவனா இறைவனுடைய ஆதிக்கத்தால் தான் நம்ம செய்கிறோம். எதுவுமே இறைவனை சாட்சியாக வச்சு தான் இவங்க என்ன செய்வாங்க, ஒரு செயலை செய்வாங்க. அப்படின்னா ஒரு மிக அதிகமாக கடவுளை நம்பக்கூடிய ஒரு தன்மை கொண்டவர்கள் யார் அப்படின்னு பார்த்தா மிதுன ராசிக்காரங்க. அவங்க ஞான வழியில் மட்டும்தான் ரொம்ப அவங்களோட நாட்டம் இருக்கும். நான் ஞானம்னா என்ன, ஆன்மீகம், அந்த இறைவன் சார்ந்த ஒரு இதில் தான் அவங்களுக்கு இருக்கும், நாட்டம் இருக்கும். எந்த ஒரு செயல் செஞ்சாலும் என்ன செய்வாங்க, இறைவனை அங்கே சாட்சியாக வச்சு தான் அவங்க இறைவா இது நல்லதா கெட்டதோ நீ தான் பார்த்துக்கணுன்ற அளவில் ரொம்ப அதீதமான இறை இறை சக்தி இறை எண்ணம் கொண்டவராக இந்த மிதுன ராசிக்காரங்க இருப்பாங்க. அடுத்து இவங்க என்ன செய்வாங்க, இந்த மிதுன ராசிக்காரங்க ஒரு விஷயத்தை எடுத்து எடுத்தோன்னா அதை அப்படியே நம்பிட மாட்டாங்க. அப்படியே அலசி ஆராய்ஞ்சு இது நல்லதா கெட்டதான்ற யோசித்து செயல்படக்கூடிய தன்மை இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு உண்டு. இது ஏன், இது எப்படி அப்படிங்கிற ஒரு ஆராய்ச்சி சிந்தனையுடனே இவங்க என்ன செய்வாங்க, செயல்படக்கூடிய இரட்டை தன்மை உள்ள குணம் படைத்தவங்க இந்த மிதுன ராசிக்காரங்க. இந்த மிதுன ராசிக்காரங்க இந்த கலைகளில் வந்து மிக அதிக ஆர்வம் கொண்டவராக இருப்பாங்க. கலைகள் என்றால் என்ன, இசை இசை நாடகம், இயல் இசை நாடகம், பாட்டு, நடிப்பு போன்றவைகளில் நல்லா ஆர்வமாக இருக்கக்கூடிய தன்மை கொண்டவர்கள் இந்த மிதுன ராசிக்காரங்க. அடுத்து பழமையான நூல்கள்லாம் இருக்குது. பழமையான நூல்கள் என்னென்ன இலக்கியங்கள், சங்ககால நூல்கள், அதை பற்றியெல்லாம் படிக்கணுன்ற ஆர்வம் இவங்களுக்கு கொண்டவராகவும், அந்த நூல்களை வந்து படிக்கும் ப படைக்கும் எழுதும் புத்தகமாக வடிக்கக்கூடிய தன்மையும் கொண்டவங்க யார் அப்படின்னு பார்த்தா இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு அந்த ஞானமும் அந்த சரஸ்வதியின் கடாட்சமும் நூறு சதவீதம் இவங்களுக்கு இருக்குது.
அடுத்து இவங்களுக்கு இருக்க ந நல்ல குணம் என்னென்னா, நல்லா பேசும் திறன் கொண்டவர்கள். நல்ல வார்த்தைகளில் நல்லா ஒரு தெளிவான ஒரு பேச்சுக்கு சொந்தக்காரர் அப்படின்னா இந்த மிதுன ராசிக்காரங்க. அடுத்து இவங்க எந்த எது எதில் நல்லா வெற்றி பெடுவ பெற்று பெற்று வருவாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, நல்ல மேடை பேச்சுகள் வந்து நல்லா பேசக்கூடியவர்கள். பாடல்கள் மேடை ஏறி பாடி நல்லா பாராட்டுகளையும் நல்ல ஒரு வாழ்த்துக்களையும் பெறக்கூடிய தன்மை இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு இது உண்டு. இந்த மாதிரி திறமைகள் இவங்கள்ட்ட நிறையா கலை சார்ந்த விஷயங்கள் அந்த திறமைகள்லாம் நிறையா இருக்கும் இந்த மிதுன ராசிக்காரங்கள்ட்ட. அடுத்து வந்து எதையுமே வந்து இவர்கள் வந்து ஈஸியாக கண்டுபிடிக்கும் தன்மை கொண்டவர்கள். டக்குன்னு பார்த்து கண்டுபிடிக்கக்கூடிய ஆராயக்கூடிய எண்ணம் இவர்களுக்கு நூறு சதவீதம் உண்டு. அப்புறம் எப்போதும் என்ன செய்வாங்க அந்த மிதுன ராசிக்காரங்க, இரட்டைத்தன்மை கொண்ட வேலைகள்லேயே பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஒருத்தவங்களுக்கு ஒரு வேலை ஒரு தொழில் அப்படின்னு இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு இருக்காது. இரண்டு வேலையை செய்யக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு. அப்போ இரட்டைத்தன்மையான வேலைகள் இவங்களுக்கு எப்பவும் வேலை செய்வாங்க. இவங்களுடைய சிந்தனையும் என்னவா இருக்கும், இரட்டைத்தன்மையாக தான். ஒரு செயலை செய்யும்போது இன்னொன்றுக்கு சிந்தனை போயிட்டு அடுத்தடுத்து அடுத்துன்னு போயிட்டே இருக்கக்கூடிய அமைப்பும் இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கும் உண்டு. அடுத்து இவங்க அறிவு அப்படின்னா ஒரு அறிவின் வந்து உச்சத்தை அடை அடையக்கூடியவர்கள் யாரு அப்படின்னு பார்த்தோன்னா இந்த மிதுன ராசிக்காரங்க தான். நல்ல ஒரு அறிவாற்றல் இவங்களுக்கு உட உண்டு. எப்படின்னா இந்த மிதுன ராசிக்காரங்கள் ரொம்ப அறிவாற்றல் உள்ளவங்க. இவங்க வந்து இவங்களுக்கு உறவினர்களால் வந்து நன்மை நடக்கக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு உண்டு. நிறையா நன்மை நடக்கக்கூடிய வாய்ப்பும் இவங்களுக்கு உண்டு. அடுத்து வந்து இவங்க பொதுமக்கள்கிட்ட வந்து நல்ல பாராட்டுகளையும் நல்ல ஒரு அந்தஸ்து கௌரவத்தையும் இவங்களுக்கு பெறக்கூடிய தன்மை, இவங்களுடைய திறமையை வெளிப்படுத்தி அதன் மூலமாக இவங்களுக்கு அடையக்கூடிய தன்மை இவங்களுக்கு உண்டு. என்ன ஒன்று என்னன்னு பார்த்தா இவங்களுடைய அந்தரங்க பிரச்சனைகளில் கொஞ்சம் பிரச்சனை உள்ளவங்க, அந்தரங்க விஷயங்களில் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும் இவங்களுக்கு. அது இவங்களுக்கு ஒரு மைனஸ் பாயிண்ட்னு சொல்லலாம். அப்புறம் இவர்களுக்கு பிறந்த ஜாதகத்தை வச்சு பார்க்கும்போது என்னென்ன தசை அமைப்புகள் நல்லா இருக்கும், எந்தெந்த தசை அமைப்பு நல்லா இருக்காது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா இவங்களுக்கு இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த செவ்வாய் தசை, சனி தசை, ராகு தசை, கேது தசை இதெல்லாம் நல்லா இடங்கள்ல இருக்கணும். நல்ல இடங்கள்ல இருந்து நல்ல அமைப்பாக ஜாதகத்தில் பிறந்த ஜாதகத்தில் இரு இருக்கணும். அப்படி இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அப்படி இல்லை கொஞ்சம் மாறி இருக்குது, அந்த வேறு வேறு இடங்கள்ல அசுப கிரகங்களோட சேர்ந்து அசுப கிரகங்களின் பார்வை பெற்று இந்த தசா புத்திகள்லாம் நடந்தால் இவங்களுக்கு கொஞ்சம் காலங்கள் வந்து கடுமையான காலங்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்து வந்து இந்த மிதுன ராசிக்காரங்க பல்வேறு துறைகளில் ஆர்வம் கொண்டிருப்பாங்க. எல்லா துறைகள்லையும் இவங்களுக்கு ஆர்வம் இருக்கும். அடுத்தடுத்துன்னு இவங்களுடைய ஆர்வம் இருந்துக்கிட்டே இருக்கும். இவர்கள் என்ன செய்யணும்? இந்த மிதுன ராசிக்காரங்க தன்னுடைய கொஞ்சம் சுய கட்டுப்பாட்டோடு இருக்கணும். அப்படின்னா ஒழுக்கமான முறையில் இருக்கணும் அப்படின்னு அவங்க நம்மளே நம்ம திருத்தி கொஞ்சம் பத்திரமா இருக்கக்கூடிய ராசினர் யார் அப்படின்னா மிதுன ராசிக்காரங்க கொஞ்சம் ஒழுக்க கட்டுப்பாட்டோடு நல்லபடியாக இருக்கணும். அப்புறம் இவர்களுக்கு என்ன உடல் தொந்தரவு என்னென்ன கொடுக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, நுரையீரல் பிரச்சனை சம்பந்தமாக நுரையீரல் சம்பந்தமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அடுத்து என்ன கொடுக்கும் அப்படின்னா ஆஸ்துமா வரக்கூடிய வாய்ப்பு இவங்களுக்கு இருக்கும். அடுத்து இரத்த சோகை அப்படின்னு சொல்கிற அந்த நோயும் வரக்கூடிய வாய்ப்பும் இவங்களுக்கு இருக்கும் இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு. இந்த மாதிரியான நோய்கள் வராமல் கவனமாக பார்த்துக்கிட்டு அதுக்கான மெடிடேஷன் எடுத்துக்கிட்டு நல்ல முறையில் நம்ம பாதுகாத்துக்கிறது மிதுன ராசிக்காரங்களுக்கு நல்லது. அடுத்து இவங்களுக்கு பிறந்த ஜாதக அடிப்படையில் எந்தெந்த தசா புத்திகளில் இவங்க நல்லா இருப்பாங்க அப்படின்னு பார்த்தா, இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு சுக்கிர தசை நடக்கும் பொழுது நல்லா இருக்கும். நல்லா எல்லாமே நல்லபடியாக நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அடுத்து ராகு தசை நல்லா இருக்கும். இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு ராகு தசை நல்லா இருக்கும். அடுத்து கேது தசை நடக்கும் பொழுது இவங்களுக்கு நல்லதாக நடக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு உண்டு. அடுத்து வரக்கூடாத தசை அப்படின்னு நம்ம சொல்கிறது, எல்லா ராசியினருக்கும் ஒரு ஒரு ராசிக்கும் ஒரு ஒரு தசா காலங்கள் தசா புத்திகள் வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறது ஜாதக ரீதியாக வழக்கம். அதில் இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு வரக்கூடாத தசை என்ன அப்படின்னு பார்த்தோன்னா செவ்வாய் தசை வரக்கூடாது. அது செவ்வாய் தசை கெடுபலனை கொடுக்கக்கூடியது. அடுத்து குரு தசை வரக்கூடாது. குரு தசை வந்தால் என்ன செய்யும்? அது மாரகாபதி மாரகாதிபதி அப்படின்னு கொஞ்சம் மன உளைச்சலை கொடுக்கக்கூடிய அமைப்பையும் இந்த குருதசை குருபுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பு. அதே ஜனனகால ஜாதகத்தில் பிறப்பு ஜாதகத்தில் நல்ல இடத்துல இந்த குருவோ இந்த செவ்வாயோ இருந்து நல்ல இவங்களோட ஆதிக்கம் இருந்தால் இந்த ரெண்டு தசையும் நல்லது தான் நட நல்லது தான் செயல்படும். இருந்தாலும் இந்த ரெண்டு அவயோக தசைகளையும் நம்ம என்ன செஞ்சுக்கணும், பிரச்சனைகள் வராமையும் நம்மளை நம்மே பாதுகாத்துக்கிட்டு நம்ம செயல்பட வேண்டியது இந்த மிதுன ராசிக்காரங்களுடைய வேலை. சரி, இவ்வளோ நேரம் அதை பார்த்தாச்சு. இவங்களுக்கு என்னென்ன வேலை செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இவங்க வந்து எழுத்து எழுத்துல ரொம்ப ஆர்வம் உடையவங்க. அப்போ இலக்கண புலவர்களாக இவங்க இருக்கலாம் இருப்பாங்க. மேக்சிமம் புக்கு எழுதுறவங்க, இந்த ஸ்டோரி எழுதுறவங்க, இவங்க எல்லாரையும் பார்த்தா இந்த புதன் ரா புதனுடைய ஆதிக்கத்தில் இந்த மிதுன ராசியாக தான் இருப்பாங்க. அடுத்து கணக்கு விளக்கு அக்கௌண்டன்சி இவங்களுக்கு நல்லா வரும்.
அடுத்து கலைக்கூத்தர் அப்படின்னு சொல்லலாம். கலைக்கூத்தர்னா யார்? நாடகத்தில் நடிக்கிறவங்க, அந்த மாதிரி மீடியாவில் வரவங்க, இதெல்லாம் வந்து இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு வரக்கூடிய அமைப்பு உள்ளது. அடுத்து வந்து இவங்க புத்தகம் எழுதலாம். புத்தகம்னா நூல் எழுதுபவர் அப்படின்னு கூட இவங்கள சொல்லலாம். படைப்பாளிகள், நூல் எழுதுபவர், ஒரு புக்கை வந்து ஒரு உருவாக்கி கொடுக்கக்கூடிய தன்மை இந்த மிதுன ராசியர் ராசிக்குள்ளவங்களுக்கு உண்டு. அடுத்து இவங்க என்ன செய்யலாம் அப்படின்னா கைவினை பொருட்கள்லாம் செய்யக்கூடியவர்கள் யாரு அப்படின்னு பார்த்தா இந்த மிதுன ராசிக்காரங்கள். கைவினை பொருட்கள் என்னென்ன செய்யலாம்? ஒரு கூடை பின்னுறதுலேருந்து ஒரு ஒரு பொருள் வடிவமைக்கிறதுலேருந்து கையால் என்னென்ன பொருட்கள் செய்ய முடியுமோ அத்தனை இதையும் செய்யக்கூடிய கலைத்திறன் படைத்தவர்கள் யார் அப்படின்னு பார்த்தோம்னா மிதுன ராசிக்காரங்களை அடிச்சுக்கிற ஆளே இல்லை அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்போ கைத்தொழில் இவங்க கற்றுக்கிட்டு அதால் பிழைப்பு நடத்தினாலும் அருமையாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மிதுன ராசிக்காரங்க. அடுத்து சித்திரம் வரைவாங்க. சித்திரம்னா என்ன? ஓவியம் நல்லா வரைவாங்க, ஓவியம் வரைவாங்க. அப்புறம் சிற்பங்கள் செய்யக்கூடிய தன்மையும் இவர்களுக்கு உண்டு. அடுத்து சிற்பம், சிற்பிகள் அந்த மாதிரி இதையும் அப்புறம் எதையும் வந்து ஒரு என்ன எந்த வேலை ஒன்று செஞ்சாலும் இந்த மிதுன ராசிக்காரங்கள் ஞானத்தோடு தான் செயல்படுவாங்க. ஞானம்னா அறிவாக கரெக்டாக அந்த பகுத்தறிவோட அதை செய்யக்கூடிய தன்மை யாருக்கு உண்டு அப்படின்னு கேட்டால் இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. அடுத்து இவங்க பாடல்கள் வந்து இனிமையாக பாடக்கூடிய தன்மை இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு உண்டு. நல்ல திறமையாக பாடி ஒரு மேடையில் ஒரு ப்ரைஸ் வாங்குறது, ஒரு அவார்டு வாங்குறது, இது எல்லாத்தையும் பார்த்தா இந்த மிதுன ராசிக்காரங்க அருமையாக பாடக்கூடிய தன்மை இவர்களுக்கு உண்டு. இவ இவங்களுக்கு வந்து இயற்கையாகவே வந்து புலமை வரும். புலமை அப்படின்னா புலவர், ஒரு கவிதை கவிதை எழுதக்கூடியவர், ஒரு புலவர் இவர் அப்படிங்கிற பேர் வாங்கக்கூடிய தன்மையை கொடுக்கறது அந்த ராசினர்னு பார்த்தா இந்த மிதுன ராசியினர் தான். அடுத்து இந்த மிதுன ராசிக்காரர்கள் ஒரு சில வேலைகள் செய்வாங்க அப்படிங்கிறது ஒரு வழக்கு, பேச்சு வழக்கு. என்னென்ன வேலை? மந்திரவாத செயலெல்லாம் ப ஈடுபடுவாங்கல்ல, மாந்திரீகம் மந்திரம் அப்படிங்கிறதுலலாம் ஈடுபடுறவங்களும் எண்ணத்தை கொடுக்குறதும் யார்? இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு அந்த எண்ணெய் எண்ணத்தை கொடுக்கும். மாயை வித்தை பண்ணுறது, இந்த மேஜிக் பண்ணுறது, அந்த மாதிரி வேலைகள்லாம் இது இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு எண்ணங்கள் கொடுக்கக்கூடியது இந்த மிதுன ராசிக்காரங்கள். அப்புறம் வந்து இந்த கோயில்களுக்கு வர்ணஜாலம் பூசுகிறவங்க, ஸ்தபதி, இவங்கெல்லாம் யார் அப்படின்னு பார்த்தோன்னா இந்த மிதுன ராசிக்காரங்க தான் அந்த மாதிரி வேலைகளை அதிகப்படியாக எண்ணத்தை கொடுத்து அவங்க செய்வாங்க. அடுத்து இவங்களுக்கு வந்து என்ன இருக்கும் அப்படின்னா ஒரு சொல்வாக்கு இருக்கும் அப்படிங்கிறது பேர். இவங்க சொல்கிறது நல்லா, இவங்க சொல்கிறத நாலு பேர் கேட்குற அளவில் இவங்களுக்கு சொல்வாக்கு இருக்கும். இவங்க சொல்லுக்கு நாலு பேர் கேட்கக்கூடிய அளவில், மயங்கக்கூடிய அளவில் இவங்களுக்கு சொல்வாக்கு இருக்கக்கூடியவங்க யார் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மிதுன ராசிக்காரங்க தான். அடுத்து இந்த மிதுன ராசின ராசியோட நிறம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பச்சை நிறம்.
பச்சை நிறம். அப்புறம் அந்த மிதுன ராசிக்காரங்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, உயரமாக இருப்பாங்களா குள்ளமாக இருப்பாங்களா அப்படின்னு பார்த்தா இல்லை, ரெண்டுக்கும் நடுத்தரமான ஒரு உயரம் கொண்டவர்கள் யார் அப்படின்னு பார்த்தோன்னா மிதுன ராசிக்காரங்க. இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு என்னென்ன நட்சத்திரம் அப்படின்னு கேட்டால் மிருக சீரிடம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த மூணு நட்சத்திரமும் இந்த மிதுன ராசியினருக்கு உண்டு. அடுத்து இந்த மிதுன ராசிக்காரங்கள் என்னென்ன அப்படின்னா இந்த வாசனை திரவியங்களுடைய தொழிலெலாம் நம்ம இவங்க செய்யக்கூடிய தன்மை இவங்களுக்கு உண்டு. வாசனை திரவிய திரவியங்களுக்கு இவங்க மயங்கக்கூடிய தன்மை, அடிக்கடி இந்த செண்டு பர்ஃப்யூம் மாதிரி விஷயங்களை இவங்க யூஸ் பண்ணுறக்கூடிய தன்மையும் இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு உண்டு. அடுத்து இவங்களுக்கு நோய் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வாத நோய் வரக்கூடிய வாய்ப்பும், வாதம் அங்கே அங்கே வாதம் பிடிக்குது, இந்த க காலை பிடிச்சிழுது, கையை பிடிச்சிழுக்குது, இந்த வாதம் சம்பந்தமான நோய்கள் வரவும் இவங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து இவர்கள் வந்து ஒரு கை வைத்தியம் பண்ணாலும் கேட்கும். இந்த மிதுன ராசிக்காரங்க கை வைத்தியம் பண்ணால் கூட கேட்கக்கூடிய தன்மையும் இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு உண்டு. ஆக மொத்தத்தில் இவங்க இந்த மிதுன ராசிக்காரங்க என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தா ஞானக்காரகர், கேள்வி ஞானம் உள்ளவங்க, எழுத்து, கலை, இலக்கியம், நாடகம், இயல், இசை, நாடகம் அத்தனை இலையும் மிகச்சிறந்த சிந்தனையாளர் அப்படின்னு சொல்லி இந்த மிதுன ராசியோட பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.